நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. பாசம் ஒரு நேசம், பாசம் ஒரு நேசம், கண்ணார கண்டால் உன் சேயே. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. கீழ்வானிலே ஒளி வந்தது, கூண்டை விட்டு கிளி வந்தது. கீழ்வானிலே
ஒளி வந்தது,
கூண்டை விட்டு கிளி வந்தது. நான் பார்க்கும் ஆகாயம் இன்று நீ பாடும் பூபாலம்.
நாள் பார்க்கும் ஆகாயம் எங்கும் நீ பாடும் பூபாலம்.
வாழும் பயிர் வாழ நீதானே நீர் வார்த்த கார்மேகம். நானாக நான் இல்லை தாயே,
நல்வாழ்வு தந்தாயே நீயே.
மணி மாளிகை மாடங்களும் மலர் தூவிய மஞ்சங்களும்.
மணி மாளிகை மாடங்களும் மலர் தூவிய மஞ்சங்களும்.
தாய் வீடு போலில்லை அங்கு தாலாட்ட ஆளில்லை.
தாய் வீடு போலில்லை அங்கு தாலாட்ட ஆளில்லை.
கோயில் தொழும் தெய்வம், கோயில் தொழும் தெய்வம், தாயின்றி நான் காண வேறில்லை.
நான் இல்லை தாயே.
நல்வாழ்வு தந்தாயே நீயே. பாசம் ஒரு நேசம்,
பாசம் ஒரு நேசம்.
கண்ணார கண்டால் உன் தேயே நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. அப்படி என்னாலும் கன்னி தமிழ் மன்னரே வாழ்க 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 என்று மனமாற நாரத முனிவன் என்ற பெயரிலே எல்லாவற்றையும் எனது ஞான கண்கொள்வாருக்கு தன்மை தெரிந்தது தெரியாதது, புரிந்தது புரியாதது, அறிந்தது அறியாதது அனைத்து அறிந்த முனிவனாக நான் வந்திருந்தாலும் தமிழ் மகளாக நீ வந்திருப்பதனாலே உன்னிடத்திலே கதையின் முறைப்படி சில கேள்விகளை கேட்க வந்திருக்கிறேன். எப்படி தெரியுமா? வண்டு விழிகள் கண்டு மொழி மாதேனி
வண்டு விழிகள் கண்டு மொழி மாறே நீ.
ஆண்டிருக்கோ வாழ்ந்திருக்கோ நாடு சொல்வோ போதே.
ஏ
ஞானநிலை தானுணர்ந்த சுவாமி, ஞானநிலை தானுணர்ந்த சுவாமி, ஞானநிலை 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 நானளித்தான் வந்த சுவாமி சுவாமி சுவாமி.
சுவாமி சுவாமி சுவாமி
நாடு மலை நாடு குறிஞ்சி பூமி.
ஆக நாடு, ஊர், நிலம், அறிவின் சிகரமாக, அன்பின் வடிவமாக, ஆற்றலின் உறைவிடமாக, அழகின் பிறப்பிடமாக விளங்கும் கந்தமலை
தொண்டை நாடு, சிற்றூர், குறிஞ்சி.
கந்தமல
இந்த முக
கந்தமல
கந்தமல இந்த முக
கந்தமல
தாய் தந்தை பெயர் என்ன சொல்வாதே.
தந்தையின் நம்பிராச சுவாமி, தந்தையின் நம்பிராச தாயினிமேல் மோகினி ஆவி.
எண்ணும் எழுத்தும் கண்ணெழுத்தகும், ஆளும் வேலும்
பள்ளுக்குருதி,
நாளும் இரண்டும் இகமும் பரமும் வாழ்வுக்கு உறுதி.
சொல்லுக்குருதி. ஆமா,
இந்த இகமும் பரமும் நம்ம வாழ முடியுமா?
முடியவே முடியாது.
நிம்மதியா வாழணும். நிம்மதி எங்கே, நிம்மதி எங்கே, நிம்மதின்னு தேடி பார்த்தேன்.
தேடி பார்த்தா எங்க கிடைக்குமா?
தேடி பார்க்கையில இங்கே தான்டா நிம்மதி இருக்கு
இருக்கிற இடத்தை விட்டு இல்லாத இடத்தை நாடி தேடி போனா நிம்மதி என்பது கிடைக்குமா?
அப்படின்னு சொன்னாங்க. நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே நஞ்சை வைத்து நல்லவர் போல் நடிப்பார் ஞான தங்கமே அப்படின்னு பாருல.
ம்.
உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார்.
உளவு களவாமை வேணும். மனசுக்களை வஞ்சத்தோட இருந்துகிட்டு வெளிப்படையா நல்லவங்க மாதிரி நடிக்கிறவங்க இந்த உலகத்துல இருந்து கொண்டே இருக்கிறாரு.
அந்த மாதிரி உலகத்துல இருக்கிறதுக்கான புராணத்திலே இருந்தான்ல துரியோதனன் இருந்தான் பாருங்க.
உண்மை உண்மை. உம்
துரியோதனுடைய உள்ளம் கருப்பு, ஆனால் பரந்தாமன் கிருஷ்ணனுடைய உள்ளம் வெண்மை.
ஆமா, வெண்மை.
அதனாலதான். ஆனா துரியோதனனுக்கும் கிருஷ்ணனுக்கு என்ன உறவுன்னு கொள்ள பேருக்கு தெரியாது.
ஏன் தெரியாது?
தெரி-, தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு தெரியுமா?
ஆ, தெரியாதவங்களுக்கு தெரியாது. ஆ,
அதை சொல்ல வேண்டியது யாரு கடமை?
உங்களுடைய கடமையா?
அதனாலதான் கிருஷ்ணனை பார்க்க போனாராம்.
யாரு போனது? துரியோதனா?
துரியோதனை பார்க்க கிருஷ்ணன் போனார். ஏன்னா மகாபாரத போர் ஆரம்பிக்க போகிறது.
ம்,
அப்ப ஆரம்பிக்கக்கூடிய போர் நேரத்துல பீஷ்மாச்சாரியார் சொல்றார், அப்பா துரியோதனா, பாரத போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால தெய்வத்தின் அருள்படாச்சு நமக்கு இருந்தா
என்னன்னு? ம், உண்மை உண்மை. வெற்றி என்பது நம்மளுக்கு நிச்சயம்.
ஆயிரம் பீஷ்மர் நான் இருக்கேன், விதுரர் இருக்கிறாரு, துரோணாச்சாரியார் இருக்கிறாரு, எல்லாரும் இருந்தாலும் கிருஷ்ண பரமாத்மா நம்ம கிட்ட இருந்தா இந்த மகாபாரத போரை வென்று விடலாம் அப்படின்னு.
ஆ. ம், கிருபாச்சாரியார் இருக்கிறாரு. ம்,
அதனால அதுக்கு என்ன நான் செய்ய தாத்தா அப்படின்னு கேட்கிறான்.
ஓ, போய் ஆமா,
நீ உடனே போய் எனக்கு கொஞ்சம் டீ வாங்கி வைங்கடா தம்பிகளா, நீ கிருஷ்ணனை பார்த்து எப்படியாவது கூப்பிட்டு பாரு, கூப்பிட்டு வந்துட்டேன்னு வையே, இந்த மகாபாரத போர்ல கௌரவர்கள் நமக்கு வெற்றி கிடைச்சிடணும்,
கிருஷ்ணனுடைய ஆமா. ம், ஓ, கிருஷ்ணனை கூப்பிட்டு கூட்டிட்டு வந்தேன்னா வெற்றி என்பது நிச்சயம்.
பாண்டவர்களை பூரா நம்ம உடையடிச்சு போடலாம்,
ஆமா,
காலி பண்ணி போடலாம்.
அது அழித்து விடலாம் போர்க்களத்துல.
அது இருந்து வந்ததான வார்த்தை. சரி தாத்தான்னு வர்றான். இவரு முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டாரு, இவே நம்மளை கேட்க வர்றான், நம்ம தோழர் வந்து அர்ஜுனன்.
ஏன்னா ஆமா. ம்,
அதனால என்ன பண்ணா, நம் கண்ணுக்கும் கருத்துக்கும் என்னாலும் இருப்பவன் அர்ஜுனன் தான்.
ஆமா, ஏன்னா என்னுடைய கணவனும் கூட வல்லவா?
நான் நாட்டுக்கும் நாட்டுக்கும் வீட்டுக்கும் அரசாட்சி புரிய வேண்டிய துரியோதனன். ஆனால் கண்ணுக்கும் கருத்துக்கும் எவன் இருக்கிறானோ, நம்ம முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறானோ அவனுக்கு நம்ம உதவி பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சு இவர் வந்து சொல்லிட்டார்.
உண்மை.
காவலாளியாரே, யாராவது வந்தா பேச உள்ள விட்டுரு,
ஓ
யாராவது வந்தா உள்ள அனுப்பு, ரெண்டு நிறுத்து நிறுத்தாரு.
சரி, யாரையும் தடுத்து நிறுத்தக்கூடாது.
அதே மாதிரி பறந்த போய் அப்படியே அரண்மனையில உள்ள ஆசனத்துல முன்னாடி ஒரு இருக்கை, தலைமா தலைமாடு பக்கத்துல ஒரு இருக்கை
ம் சரி, தலையிணையில பக்கம் ஒரு இருக்கை இருக்கை வச்சுட்டு அவர் வந்து நல்லா படுத்து உறங்குகிறார்.
படுத்து வந்து அழகா தூங்குறார்.
ஏன்னா தூங்குறவங்களை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை வந்து எழுப்ப முடியுமா?
அவர்தான் கபட நாடக கோமாளி இல்லையா?
அவர் தான் வந்து தூங்குறது மாதிரி வந்து நடிச்சிட்டு இருந்தார்.
உலகத்தையே நடிக்க வச்சு பார்ப்பது அவர் மாதிரி ஒரு ஆள் யார் இருக்கா?
ம்
பத்து அவதார கதாநாயகன் பரந்தாமன் அல்லவா?
பெருமாள் அல்லவா?
இவர் நினைச்ச மாதிரியே துரியோதனை வர்றாமா. முதல்ல துரியோதனை வந்து என்ன பண்றான், அவர் தூங்கிட்டு அப்படியே தூங்குற மாதிரி படுத்திருக்கிறார்ல.
முதல்ல அவன் தான் வர்றான். தூங்குறவங்களை எழுப்புறது ரொம்ப மகா பாவம், தப்பும் கூட.
இவன் இப்படி பார்த்தான்.
ம்
பார்த்தோன்னே இவனே ஒரு இடையன், இவன் ஒரு இடையன், அது மட்டுமா இவனோட திருட்டு பையன் என்ன திருடுனா
ம் ஆ பொம்பளைகிட்ட அடி வாங்கினவே.
பொம்பளையில குனிய வச்சு மேலே ஏறி இவன் என்ன வெண்ணெய் எடுத்து தின்னவன், களவ களவாணி பையன்,
ம் அப்படியா? திருட்டு பையன். இந்த திருட்டு பையன் பெண்கள் எல்லாம் குளிக்கிற போது வந்து சேலையெல்லாம் எடுத்துக்கிட்டு ஓடியாந்தவன்.
அப்பேற்பட்ட இவன் கால் மாட்டில் நம்ம உட்கார்றதா, தலைமாட்டில் உட்காருவோம்.
அதானே
நான் ராஜாதி ராஜே ராஜ மார்த்தாண்டு வீர, இவன் கால் மாட்டில் போய் நான் உட்கார்றதா அப்படின்னு போய் தலை மாட்டில் உட்கார்ந்தாராம்.
எப்படி இவன் கால் மாட்டில உட்கார்றது? யாரு துரியோதனா இருக்கையில அமர்ந்துட்டான்.
இவர் தூங்குற மாதிரி அப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கார்.
ஆனா அவருக்கு தெரியும் துரியோதனன் வந்தது உட்கார்ந்ததெல்லாம் எல்லாமே தெரியும்.
அரை நாழிகை கழித்து அர்ஜுனன் வருகிறார்.
ஓ, அர்ஜுனன் சந்திக்க மாமாவை பாக்குறதுக்காக வர்றாரு.
மாமா பார்க்க வர்றானா, வரும்பொழுது பார்க்கிறான் அர்ஜுனன் வந்து சேனத்தில் இருக்கிறார். ஆக அந்த கால்கள் நோகுமே, இந்த கால்கள் தானே அகலிகையின் அதே நேரத்திலே சாப விமோச்சனம் கொடுத்த கால்கள் அல்லவா இந்த கால்கள்.
ஓ உண்மை உண்மை.
ஏன்னா கால்வண்ணம் அங்கு கண்டேன், கைவண்ணம் சீதா கண்டாள், மாழ்வண்ணனை முகத்தை நான் காண வேண்டுமே என்று அப்படி காலை உட்கார்ந்து பிடிச்சே பிடிச்சுக்கிட்டே இருந்தாராம்.
கை வண்ணம். ஓ
காலை அமுக்குனாராம். இப்படி முடிச்சு பார்க்கிறார் பரந்தாமன் கண்ண பரமாத்மா.
சரி,
எப்பவுமே நம்ம முடிச்சோடனே யாரை பார்ப்போம், முன்னாடி யார் உட்கார்ந்து இருக்கிறார்களோ
தலையில யாரு தலையில இருந்தாலும் யாருக்கும் தெரியாது. கண் விழித்தவொடனே முன்னாடி இருக்கிறவங்க தானே தெரியும் கண்ணுக்கு.
அப்படி முன்னுக்கு இருந்த உடனே அப்பதான் அவர் சொல்றாருல்ல, கண்ணுத்து கண்ணுக்கும் கருத்துக்கும் எவன் ஒருவன் என் முன்னால் இருக்கிறானோ அவனுக்கு தான் நான் உதவி புரிவேன்.
ஓ
அப்படின்னு போதே சொல்லிட்டார். அப்படி உட்கார்ந்த உடனே வா அர்ஜுனான்னு சொன்ன உடனே துரியோதனுக்கு கொஞ்சம் கலக்கம்.
ஏன்னா முதல்ல வந்தவன் வந்து துரியோதனன் தானே.
என்ன கண்ணா, அரை நாழிகைக்கு முன்னால் நான் வந்து தலைமாட்டிலே உட்கார்ந்துருக்கேன், இப்பதான் வந்து உட்கார்ந்தான்.
ஆனா அவனை போய் வரவேற்பு கொடுக்கிறீங்களா, நியாயமா?
அப்பதான் கிருஷ்ணன் சொன்னார், டே எனக்கு ரெண்டு பேருமே ரெண்டு கண்ணு தான்ப்பா, முன்னாடி அவன் இருந்தா என் கண் முன்னாலே, அதனால அவன் வாப்பா அர்ஜுனான் ஏன் கோவிக்கிற, உனக்கு நான் வேண்டுமாய்
இல்லை என் படைபலம் வேண்டுமா,
ஒரு லட்சம் அக்குவாணி படைபலம் என்னிடத்தில் இருக்கிறது,
இல்ல நான் மட்டும் நிராயுத பாணியாக நான் வரவா உன் பக்கம் அப்படின்னு சொல்லி யார் கேட்கறது? கிருஷ்ண பரமாத்மா துரியோதனை பார்த்து கேட்டார்.
யார் பக்கம் வேணாலும் நான் வர்றேன், ஆனால் வருவேன், எந்த ஆயுதத்தையும் எடுத்து நான் சண்டை புரிய மாட்டேன், சாரதியா தான் வந்து உட்காரு, தேர் ஓட்டுறது தான் என் வேலை.
உம் சண்டையெல்லாம் போட மாட்டேன்.
அப்ப உனக்கு நான் வேண்டுமா இல்லை என் படைபட வேண்டுமான்னு கேட்டவன். அப்பதான் துரிய நினைச்சான், தாத்தா வந்து கிருஷ்ணனை கூட்டு வர சொன்னாரு, இவன் என்னடா எந்த போரும் பண்ண மாட்டேன், எந்த ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு சொல்றாரே பரந்தாமே, அப்ப வெறும் அதை வச்சுக்கிட்டு என்னடா பண்றது,
ஒண்ணும் பண்ண முடியாதுல்ல. அப்ப
யாராவது கூட்டு வந்தா ஏதாவது உதவி பண்ணணுமா இல்லையா, வெறும் ஆளை கூட்டு போய் என்ன பண்ணுவ, அப்ப நீ எனக்கு வேணாம் உன் படைபலத்தை குடியா.
ஒண்ணுமே பண்ண முடியாது. படைபலத்தை மட்டும் கொடுங்க, நீங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு துரியோதனை வந்து படைபலத்தை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டான்.
அப்பதான் அர்ஜுனன் கேட்டாரா, என்னடா அர்ஜுனா என் படைபலத்தை கேட்கின்றானே துரியோதனன், படைபலத்தை அவனுக்கு கொடுக்கவா, உனக்கு நான் வேண்டுமா படைபலம் வேண்டுமான்னு கேட்டார். அப்பதான் சொன்னாரு அர்ஜுனே, கண்ணா இந்த நாட்டுக்கும் வீட்டுக்கும் எங்க அண்ணா வந்தாரு, அவர்கிட்டயே படைபலத்தை எல்லாம் ஒரு லட்சம் அக்குணை படையை கொடுத்துருங்க, உன் கண்ணுக்கும் கருத்துக்கும் என்னாலும் இருப்பவன் நான் தானே, அதனால எனக்கு நீதான் கண்ணா வேண்டும், நீ ஒரு ஆளு சாரதியா என் தேர்ல அமர்ந்து உட்காரு, இவங்கெல்லாம் ஓட ஓட விரட்டி போடுறேன் நான்.
ம் நீ வந்தாலே போதும் ம் அப்படின்னு அர்ஜுனனாகப்பட்டவன் பரந்தாமனை அழைத்து விட்டான்.
அப்ப நான் வேண்டுமா படை வேண்டுமா என்று கேட்டவன் பரந்தாமன். படைவிட வேண்டாம் எனக்கு நீதான் வேண்டும் என்று சொன்னவன் யார் என்றால் அங்கே அர்ஜுனன். ஆக படை வாங்கிட்டு போனவன் யாருன்னா துரியோதனன்.
ம்
அப்பதான் பீஷ்மாச்சாரியார் சொல்றார், நீ ஒரு விளங்கா பயடா,
என்ன சொன்னாரு? என்னடா உனக்கு அறிவே இல்லையே, இப்பொழுது அறிவு கெட்ட பயலா நடந்துக்கிறியே.
நான் சொன்னது என்ன, நீ செஞ்சது என்ன
நான் என்ன பண்ணேன்னா, நீ வந்து கிருஷ்ணனைத்தானே அழைத்து கொண்டு உன்னிடம் வர சொன்னேன்.
அப்படின்னு இவன் சொன்னார். கிருஷ்ணனை கொண்டு வந்து என்ன தாத்தா நான் பண்ணேன், அந்த ஆளு எந்த ஆயுதத்தையும் எடுக்க மாட்டேன்றான், தேர் முதல்ல ஓட்டுவேன்னு சொல்றாரு,
சாரதியை மட்டும்தான் நான் இருப்பேன், அவனை வச்சு என்ன பண்ண முடியும்?
வேற ஆளை கூட்டு வந்து எங்கிட்டு ஓட்டுறது, வெத்து ஓட்டு ஓட்டுறதா, எனக்கு வேண்டாம், எனக்கு படைபலம் இருக்கு, நான் வென்று விடுவேன், என் கர்ணன் இருக்கிறான் எனக்கு அப்படின்னு நானா.
ஒண்ணும் ஒண்ணும் பண்ண முடியாது. ஓ,
அந்த மாதிரி தெய்வ பலம் இல்லாமல் உலகத்தில் இந்த காரியத்தை செய்ய முடியும்?
எந்த காரியத்தையும் செய்ய முடியாது.
அதான் சொன்ன அந்த மாதிரி மண்ணால் வளர்ந்தது மகாபாரதம்.
பெண்ணால் வந்தது ராமாயணம்.
மண்ணின் மீது மனிதனுக்கு ஆசை, மனிதன் மீது, ஆனால் முடிவிலே ஜெயிப்பது எதை ஜெயிக்கும்?
மண்ணிற்கு ஆசை, மண் தான் கடைசியில் ஜெயிக்கின்றது.
இதை மனம் உணர மறுக்கிறது இல்லையா?
உண்மை உண்மை.
அதனால
மண்ணிலே பிறந்து கடைசியில மண்ணிலே வந்து மனிதனாகப்பட்டவன் இறந்து போகிறான் அல்லவா?
ஒருத்தன் சொன்னா ஒண்ணு கேட்கணும்,
இல்லாட்டி கேட்காம புரிஞ்சு நடந்துக்கிறவன்,
ஒண்ணு சொல்லு புத்தி இருக்கணும், படிச்சு கிட்டவனும் உண்டு.
இல்லாட்டி சுய புத்தி இருக்கணும். படிச்சு கெட்டவனும் இருக்கின்றான்.
அந்த மாதிரி நீங்க அகல உழுவதை விட, அதனால உயிரெழுத்துக்கள்,
ஆழ உழுவதே மேலானது. உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு, பதினெட்டு, இருநூத்தி பதினாறு, ஒன்று, இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள்.
மெய்யெழுத்துக்கள், உயிர்மை எழுத்துக்கள், ஆயுத எழுத்து, மொத்தம் எழுத்துக்களை கொண்டது நம்முடைய தமிழ் இனம்.
உண்மை.
இப்ப ஆங்கில எழுத்து வந்து இருபத்தி ஆறு எழுத்து தான்.
ஆமா.
ஆனால் இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துல வல்லினம், மெல்லினம், இடையினம்.
இடையினம் கசடத்தபர.
இப்ப வல்லினம் என்பது மெல்லினம் என்பது எங்கின நமன, இடையினம் என்பது எரள வழல, வல்லினம் என்பது தா, மெல்லினம் என்பது மீ, இடையினம் என்பது மூளை சத்தா.
ம் அப்ப மெல்லினம் வந்து எரள விழல, எரள விழல. மீ இழ் தமிழ்.
தமிழ் பெண்ணே தமிழ் பெண்ணே தமிழ் படித்தாயான்னு கேட்டா,
தமிழ் படித்தேன், தமிழ் படித்தேன், தமிழ் படித்தேன் அப்படின்னு சொல்லி தேனோட இனிக்கக்கூடியது தமிழ் மொழி.
அதனாலதான் உயிரெழுத்துக்கள் பனிரெண்டுக்கும் பெருமை சேர்த்தவன் யார் என்றால், அதே போல ஆறு ஆறு பனிரெண்டு ஆறு ஆறு ஆறு.
முருகப்பெருமான் அல்லவா? இப்ப உயிரெழுத்துக்கு பனிரெண்டுன்னா முருகனுடைய முகத்தில் வந்து ஒரு முகத்துக்கு இரண்டு கண், இரண்டு கையினா ஆறு ஒணா பனிரெண்டு, பனிரெண்டு கரங்களை உடையவன் முருகக் கடவுள். இப்ப பதினெட்டு உயிர், அதை சொன்னீங்கல்ல மெய்யெழுத்து பதினெட்டு அப்படின்னா முருகக் கடவுளுக்கு வந்து மூன்று கண். எப்படி சிவனுக்கு நெற்றிக்கண்ணோ அதே மாதிரி முருகக் கடவுளுக்கும் வந்து நெற்றிக்கண் உண்டு. ஒரு முகத்துக்கு மூன்று கண்ணுன்னா ஆறு முகத்துக்கும் பதினெட்டு கண்களை உடையவன். இதே மாதிரி ஆயுதம் அடிப்படை சக்தி கொடுத்த வேலாகப்பட்டது ஒன்று ஆயுத எழுத்தாக வைத்துக் கொண்டிருக்கிறான் அல்லவா? அப்ப அச்சரமாக இருக்கக்கூடியது முதல் எழுத்துக்கள் வந்து முப்பது அப்படின்வாங்க.
அதனாலதான் முத்தை தரு வத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்துக்கொரு வித்து குருபரகன போதும் அப்படின்னா.
எப்படி முருகனுக்கே வந்து தமிழ் தமிழான உலகத்துல எத்தனையோ மொழிகள் இருந்துட்டாலும் தமிழ் மொழிக்கு சொந்தக்காரவன் யாருன்னா முருக கடவுள் தான்.
அதனாலதான் பெண்களுக்கு உண்டான பருவங்கள் என்னென்ன பருவம்
ஏழு வகை பருவம் இருக்கிறது. பேதை, புதுமை, மங்கை, மடந்தை, அறிவை, தெளிவு, பேர், இளம் என்று சொல்லக்கூடிய ஏழு வகை பருவம்.
அடைந்திருக்கும் பருவம்.
மூன்றாவது மங்கை பருவம்.
இந்த மங்கை பருவத்திலே ஒரு தேவரிஷி நாரதமுனி பார்க்க வந்திருக்கேன். ஏன்
என்ன எதுக்காக பார்க்க வந்திருக்கேன்னு எனக்கும் தெரியல.
இந்த வள்ளிக்கு திருமணம், வள்ளி திருமணம்
நீ அரவணைக்கலாம்
ஓ அப்படியா?
இந்த இடத்திலே பகவதி அம்மன் ஆலயத்துக்கு முன்னால செய்து வைக்கணுங்கிறக்காக.
ம் எப்படி?
நரி இடம் போனாலும் வளம் போனாலும் மேலே விழுந்து கடிக்காம
கடிக்காம போனதே நல்லது.
அதுதான் நல்லது.
ஆமா,
ஒரு வில்
ஒரு
ஒரு
சொல் இல் அப்ப முடியாது, அப்ப முடியாது.
ஒரு இப்ப முடியாட்டி எப்பவுமே முடியாது, முடியவே முடியாது.
நாளைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்க்க முடியுமா? உன்னைத்தானே
மஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே,
உயிர் போல் எடுத்து
இளனுக்கு மாலையிடு.
நீ தெளித்து ஒரு
உன்னை தானே
டீ எடுத்து வச்சு அரை மணி நேரம் ஆகி போச்சா?
நீங்க தானே டீ வாங்கி வைக்க சொன்னீங்க, அதெல்லாம் மறந்துட்டீங்க.
குடிக்க முடியுதா பத்தியா?
எப்படியே பேச்சுன்னா உங்களுக்கு அப்படி மறக்கல, நான் முடியல.
மறக்க ரெண்டு பேரும் பேசுறான்.
ஆமா,
மலரின் கதவொன்று திறக்கின்றதா,
மௌனம் வெளியேற துடிக்கிறதா,
பெருமை புதிதாக தெரிகின்றதா,
உயிரில் அமுதங்கள் சுரக்கிறதா, எதுக்கு
முருகன் வருவானே. உன்னை கல்யாணம் முடிக்க
முருகன் வருவானே உன்னை,
முத்தம் கொடுப்பானே. இரவுகள் இரவானதா, கட்டி பிடித்தா தொட்டு இழுத்தா வெக்கம் என்ன சத்தம் போடுதா.
உன்னை தானே தங்கம் என்று நம்பி வந்தாய் மானே, வள்ளி மானே, மானுக்கு பிறந்த மானே. உலகம் நமக்கு விளங்காதது,
உறவே எனக்கு விளங்காதது,
உலகம் உனக்கொன்றும் விளங்காதனே,
உறவே எனக்கு விளங்காதது.
பாறை ஒன்றின் மேலே
ஒரு பூவாய் முளைத்தாயே,
முருகனை துணை கொள்வாயே.
நானே எனக்கு நண்பன் இல்லையே, உன்னால் ஒரு சொந்தம் வந்தது. உன்னை தானே
சொந்தமென்று நம்பி வந்தாய் மானே, வேலனுக்கு மாலையிடு,
பூவெடுத்து நீர் தெளித்து ஒரு
ஒரு கோலமிடு, விழி நீ தெளித்து
ஒரு கோலமிடு.
ஒரு கோலமிடு. வேறொரு வரும் இல்லை வேதனைகளும்
கேட்க முடியாது சுவாமி. முருகனை கட்டுக்கிறத முடியும் மொழி. நீங்க நல்லவனுக்கு நல்லவனா சொல்லிட்டா நான் ஊருக்கு அவனா சொல்லிடவா? சொன்னாதான் நல்லா இருக்கும்.
ஒண்ணு ஒரு வாசகமாக இருந்தாலும் எப்பவும் சொல்ற மாதிரி சொல்லுமா.
ம், திருவாசகமா இருக்கணும். அதே மாதிரி சொல்லிடுறேன். ஓடுகிற மேகங்களா, ஓட தண்ணி மீனுங்களா, கண்ணிலோ கண்ணலோ கட்டுறா, ஊரெல்லாம் தம்பட்டம் கொட்டுறா, மச்சானுக்கும் வள்ளி பெண்ணுக்கும் மொழி எழுதாரீங்களா.
மாசி மாசந்தா சொல்லு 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 மேல தாளந்தா சொல்லு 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 சொல்லு.
மாசி மாசந்தான் கெட்டி மேளதாளந்தான்.
மாத்து மழதா வந்து கூடு மேலதா சேல ரவிக்க சொல்லி சொல்லிக்க தத்தா மாமா இருக்க தாலி முடிக்க வந்து வாழ்த்து சொல்லணும் ஊரு சனா.
மாசி மாசந்தான் கெட்டி மேளதாளந்தான்.
மேல மாத்து மலதா வந்து கூடு மேலதா. பட்டாடே பூச்சோடி பஞ்சாதி வந்தாச்சு, ஏ புருஷே நீயாச்சு என்னடமோ வாச்சு, மனப்பூவாரோ மரண போட்டாச்சு, அத்தி பகல் இனிமே கட்டிலற பார்த்தாச்சு, போடுச்ச போதி வச்சிருந்தேனே சுகந்தா விட்டு விட்டு வந்த சந்தை இது கட்டி கொள்ளு வந்த பந்த இது ஆயிரம் தாளம் கூடுவது.
ஏய் ஏய் மாசி மாசந்தான் கெட்டி மேளதாளந்தான்.
மாத்து மலரா வந்து கூடு மேலதா. ராசாவே உன்னாலே நான் தூக்கம் போயாச்சு, பொன்மானே உன்னாலே பூங்காற்றும் சூடாச்சு, மாப்பிளாவே இப்பத்தானே போதாச்சு, சொந்தம் என்ன ஆயாச்சு சோகமெல்லாம் போவாச்சு, இது போலே மணி மேலே விழவா என்னாலுமே நாளும் நாளுதான் நெஞ்சில் வரும் ஒரு பின்னாளுதான் நாளொரு நாடகம் ஆடிடத்தான்.
ஏய் மாசி மாசந்தான் கெட்டி மேளதாளந்தான்.
மாத்து மலதா வந்து கூடு மேலதா ரவிக்க சொல்லி தொடுக்க படித்த மாமா இந்த தாலி முடிக்க வந்து வாழ்த்து சொல்லுங்க ஊரு சனம்.
மாசி மாசந்தா கெட்டி மேளதாளந்தா மாத்து மாலைதான் வந்து கூடுதடா.
தாங்கள் பார்த்துட்டு வந்த முருகன் பெருமான் படிக்காதனால ஒரே வார்த்தையில குட்டி கொடுப்பதங்கள் கோத்திரத்தின் குட்டி கொடுப்பதங்கள் கோத்திரத்தின் உணர்ந்தோம் ஒத்தமன் கொள்ளவதி உமக்கு என்ன என்ன செய்தலாம்.
ஆ, நல்ல படம்.
தந்தைக்கு குருவாகி மந்திர பொருள் சொல்லிய தகப்பன் சுவாமிங்கிற பேரு உன்னுடைய கணவனுக்குத்தான் உண்டு, வேற யாரும் இந்த பேர் கிடையாது.
ம், அப்படியா?
ஆகையினால சுட்டவிட வேண்டுமா
சுடாத பழ வேண்டுமா?
அப்படின்னு சின்ன பிள்ளையா இருந்து அவைக்கு கொடுத்தவர் உங்க வீட்டுக்காரங்க.
உண்மை.
இதெல்லாம் உண்மை.
ம்,
நீ எண்ணுவது பெண்மை.
ஆமா, பெண்மையா இருக்கிறதுனாலதான் தரத்திலும் தாரத்திலும் முதல் தரமா போகணும் அப்படின்ற ஒரு நினைப்பு இருக்கிறது.
பெண்மையா இருப்பதனால அம்மா ஆவையில சிக்கிற கரும்பு நசுங்காமலோ சாரி இறங்காமலோ போகாது.
என்ன சுவாமி, கரும்பு கட்டாட இருந்தா எறும்பு எண்ணாயிரம் தேடி வரும்னு சிக்கனா தானே நான் சொல்றேன்.
பாலை சுத்தின பூனை கொட்டாமலோ குடிக்காமலோ போகும் பார்த்தாயே.
அது ரொம்ப சூடா இருந்தா அப்புறம் தவிச்சு போய் அதுதானே தெரியும்.
அதை போல ஒரு நான் சொல்றத கேளு, தாயை பார்த்து பெண் எடுக்கணும், வரவிடணும்.
சொல்லுங்க சுவாமி. ஆமா, தரத்தை பார்த்து அப்புறம் நிலத்தை பார்த்து பயிரிடணும், முடிவெடுக்கணும்.
நேரம் பார்த்து நேரத்தை வந்து நிற்கிறாரு புடிச்சுக்கிட்டு வேலை பிடித்து கொண்டு நிற்கிறார்.
நேரம் நல்ல நேரம். கீழே விழுந்துரும்ல, அதனாலதான் வேலவன் வந்தா வேலை இல்லாம போயிருமா?
வேலை தாங்கி வரக்கூடிய வேலவனை நான் நாரத மகரிஷி என்று உண்மையானார்.
பாக்கலாம். அப்படியா?
அஞ்ஞானம் என்ற அகப்பேய் உன்னுடைய உள்ளத்திலே இருக்கிறது.
யாருக்கு மாக என்ற பேய விரட்டிக்கிட்டு இருக்கும் போய் எனக்கு என்ன பேய் பிடிச்சுக்கிட்டு இருக்கு?
அந்த மாயை என்ற பேய் தானோ உலகத்தில் எல்லாத்தையும் ஆட்டி படைக்கிறது.
ஆ.
ம்,
அந்த அஞ்ஞானம் என்ற அகப்பேயை இன்று சூரிய அஸ்தமனம் ஆவதற்குள்ளாக அந்த பேயை விரட்டி முருகன் என்ற தமிழ் கடவுளை நான் நாரத மகரிஷி என்று உண்மையானார் முருகனை வரச்செய்து உன்னை சிறையெடுத்து பகவதி அம்மன் ஆலயத்துக்கு முன்னால பாப்பமா கல்யாணம் நடக்கும் நடக்கும்.
உள்ளாக ம் வர வைத்து உண்மையானால் பாப்போம், பார்த்துட்டு வரேனா பாப்போம் சுவாமி. அப்படியா? நடக்காது நடக்காது நடக்காது, போயிட்டு வாங்க. முருகா முருகா சண்முகா கந்தா கடம்பா கதிர்வேலா இனியாவது ஒண்ணு கரணம் தரிசனம் மேல் படை செய்வாய் செந்தில் வடிவேலா.
முருகா முருகா.